நிறைய பேர்த்துக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஃபோன் ஹீலிங் எப்படிங்க ஃபோன்லேயே குணப்படுத்துகிறாங்க, அதுக்கு என்னென்ன முறைகள் சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஒருத்தர் வந்துட்டு நோய் சொல்கிறாரு, அப்போ ஒரு வயிற்று வலின்னு சொல்கிறாருன்னு வச்சுங்களேன், அப்போ வந்துட்டு நிலம் உலகம் பாதிக்கப்பட்டிருக்கு. அதே போல் எனக்கு வயிறெல்லாம் எரிச்சலாக இருக்குது, அப்போ மரம் உலகம் பாதிக்கப்பட்டிருக்கு. எனக்கு என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால் வந்துட்டு சளி அதிகமாக பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் காற்று மூலகம் பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ நிலம், காற்று, அப்புறம் வந்துட்டு மரம், இந்த மூன்று மூலகம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இந்த மூன்று மூலகம் சரியான எந்த புள்ளி கொடுத்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்து அதுக்கு வந்து எஸ்பி ஒன் அப்படிங்கிற புள்ளி வருதுன்னு வச்சுக்கோங்க எடுத்துக்காட்டுக்காக. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இங்கே நம்ம நினை அந்த புள்ளியை இங்கே தான் நினைக்கும் போது அவங்களுக்கு நல்லாகும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. அதாவது நம்ம அவங்கள ஒரு ஒரு நிமிஷம் கண்ணை மூடி இருங்க அப்படின்னு சொல்லும்போது கண்ணை மூடி இருப்பாங்க. நம்ம இங்கே என்ன பண்ணாலும் கண்ணை மூடிட்டு எஸ்பி ஒன் அப்படிங்கிற பாயிண்ட்டை தொடுற மாதிரி நம்ம இமேஜின் பண்ணும்போது நல்லாகும் அப்படின்னு ஒரு முறை இருக்குது. ரெண்டாவது என்ன அப்படின்னா வந்துட்டு நம்ம எண்ணங்கள் இந்த மூலம் நம்ம கண்டுபிடிச்சிட்டோமா இல்லைங்களா, அந்த எண்ணங்கள் மூலியமா குணமாகும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. இப்போ இதெல்லாம் நல்லா ஆயிடுச்சு, இது ரெண்டும் நினைச்சா நல்லாகும் நம்ம நினைக்கும் போது அப்படி நல்லாகும். மூணாவது என்ன அப்படின்னா, நம்ம எண்ணங்கள் அவங்கள குணப்படுத்தும். இந்த இதுதான் காரணம் நமக்கு தெரிஞ்சிருச்சு. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு ஒன்றும் இல்லைங்க நல்லா இருங்க, பொறுமையா இருங்க, சாப்பிடாம இருங்க, என்ன பண்ணுங்க தண்ணி குடிக்காம இருங்க, பல உணவுக்கு பதிலாக பழங்கள் எதாவது சாப்பிட்டுக்குங்க, இல்லை இந்த மாதிரி என்ன பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி சில வழிமுறைகள் சொல்கிறோம். நைட்டு வந்து சீக்கிரமாக தூங்கிருங்க, இல்லை ஓய்வெடுங்க, பசி தாகம் தூக்கம் ஓய்வு இதை பற்றி சொல்லும் போதும், இல்லை ஒன்றும் இல்லைங்க நல்லாயிரும் அப்படின்னு சொல்லும் போதும், பொதுவாகவே இதில் எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, அவனுடைய உள்ளங்கள்ல எல் யார் யாருக்கு எந்த நோய் வந்தாலும் சரிங்க, அவங்க மனசை சுகமாகணுங்கிற எண்ணம் இல்லாமல் இருக்காது. ஒரு மிகப்பெரிய நோயாளியாக இருந்தாலும் எனக்கு நல்லாகணுங்கிற எண்ணம் தான் இருக்கும். ஒருத்தருக்காக ஒரு டாக்டர்கிட்ட போய் பார்ப்பாரு, போய் பார்த்துட்டு இன்னொரு டாக்டர் போய் பார்ப்பாரு. இந்த டாக்டர் நல்லாகாதுன்னு சொல்லிடுவார். ஆனால் இன்னொரு டாக்டர் ஏன் போய் பார்ப்பாருன்னா நல்லாகணுங்கிற எண்ணம் இருந்தாலும் போய் பார்க்குறாரு. என்னதான் நோய் நல்லா இல்லைன்னு சொன்னாலும் ஏன் திரும்ப திரும்ப மாத்திரை மருந்து சாப்பிட்டுட்டே இருக்காரு, நல்லாகணுங்கிற எண்ணம் தான். இப்போ ஒருத்தர் வந்து டாக்டர் கடைசி வரைக்கும் இந்த வியாதி இருக்குன்னு சொல்லிட்டாருங்க, ஆனால் திரும்ப திரும்ப ஏன் மாத்திரை சாப்பிட்றாருன்னா எப்படியா நல்லாயிரும். ஏன்னா அந்த எண்ணத்தினால தான் சாப்பிட்றாரே தவிர சுகமாயிரும், எப்படியா சுகமாயிரும். அதான் டாக்டர் தான் நல்லா ஆகாதுன்னு சொல்லிட்டாரு, அப்படியே சாப்பிட்றீங்கன்னா சரி சும்மா சாப்பிட்றேன் அப்படிம்பாங்க. சும்மா எல்லாம் அவங்க சாப்பிடல, அவங்க மனசுல அந்த எண்ணம் இருக்கு, நல்லா ஆகணும்னு எண்ணம், அதுக்காக சாப்பிட்றாங்க. அப்போ என்ன அப்படின்னா, உங்களுக்கு உங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க உடம்பு சரியில்லை அப்படின்னாங்கன்னா அவங்களுக்கு அதை நல்லாகணுங்கிற எண்ணம் இருக்குது ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, உங்கள்கிட்ட பேசினா நல்லாகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில கூப்பிட்றாங்க ரெண்டு. மூணாவது என்னன்னா, அதை கேட்கக்கூடிய நபர் நீங்கள் வந்துட்டு மிகவும் நல்ல நபரா, நல்ல மனம் சுத்தமான தெளிவான நபரா, உண்மையான நபரா இருந்தீங்க அப்படின்னு சொன்னா, அந்த மருத்துவத்தை பற்றி தெரிஞ்ச நபரா, உங்களுக்கு இந்த வியாதி எதனால வந்துச்சு ஏன் வந்துச்சுங்கிற அந்த உண்மைகள் எல்லாம் தெரிஞ்சிருந்துச்சுன்னு சொன்னா நீங்க சொல்லுவீங்க ஒண்ணுமில்லைங்க நல்லா ஆயிரும்னு சொல்லும் போது என்ன ஆகும்னா, அந்த வார்த்தை வந்துட்டு என்னன்னா ஏறி நிற்கும். உங்களுக்கு ஏறி நிற்கும் மீன்ஸ் என்ன அப்படின்னா, அந்த வார்த்தையில ஒரு பாரம் இருக்கும், அந்த வார்த்தையில வந்து ஒரு உயிர் இருக்கும், அந்த வார்த்தையில என்ன அப்படின்னா ஒரு ஃபோர்ஸ் இருக்கும். அது நல்லாயிரும் சுகமாயிரும் அப்படின்னு சொல்லும் போது அவங்க மனசுல வந்துட்டு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். எப்ப இந்த ம மனம் மனம் அப்படிங்கிறது என்னன்னு சொன்னா, மனம் பாதிக்கப்படும் போது உயிரோட்டம் பாதிக்கப்படும்.
எப்போ நீங்கள் அந்த உயிரோ உயிர் உயிரோட அந்த ஒரு வார்த்தையை சொல்கிறீங்களோ அந்த உயிரோட்டம் கிடைக்கும். எப்போ அந்த மனதில் அந்த உயிரோட்டம் கிடைக்கப்பட்டுருச்சோ, அந்த இருதயத்தில் அந்த உயிரோட்டம் கிடைக்கப்பட்டுச்சோ, மனதில் உயிரோட்டம், அந்த உயிரோட்டம் என்னன்னா உயிராற்றலாக கன்வெர்ட் ஆகும். எப்போ அந்த உயிராற்றல் கன்வெர்ட் ஆகி போயிருச்சோ அந்த உடல் உறுப்புகளை இயங்க வச்சிடும். எப்போ அந்த உடல் உறுப்புடைய இயக்கம் நல்லாதோ அவருடைய நோய் நல்லாயிரும். அப்போ அதனால நீங்கள் ஃபோன் பண்ணி பேசும்போது எப்படி நல்லாது அப்படின்னா இந்த மூணு செயல் நடைபெறுது. அவங்களுடைய உயிரோட்டம், உயிராற்றல், உடல் இயக்கம், இது மூணு சீராகும் போது அவங்க பிரச்சனை நல்லாயிரும். இப்போ என்ன அப்படின்னா பொதுவாகவே எந்த ஒரு நோய் வந்தாலுமே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பொறுமையாக இருந்தீங்கன்னா நல்லாயிரும். ஏன் அப்படின்னா பொறுமையாக இருந்தோம்னு சொன்னால் பொருத்தக்கூடிய தன்மை வந்துடும். எப்போ பொருத்தக்கூடிய தன்மை வந்துடுதோ அந்த நோயிலிருந்து நம்ம வெளியே வந்துடலாம். பொதுவாக எந்த ஒரு நோய் உடம்புல வலிகள், கஷ்டங்கள், வாந்தி, பேதி, சளி, இருமல், காய்ச்சல், வலிகள் எது வந்தாலுமே என்னன்னா உடம்புடைய நோய் எதிர்ப்பு சக்தி தான். இப்போ உடம்புடைய நோய் எதிர்ப்பு சக்திக்கு நமக்கு இடம் கொடுத்தோம்னு சொன்னால் எந்த ஒரு வியாதியாக இருந்தாலும் நல்லாயிரும். அப்போ அதுக்கு நம்ம பொறுமையாக இருந்தோம் அப்படின்னா என்னன்னா அந்த வியாதி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நலம் பெற ஆரம்பிக்கும். அதுக்காக நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா பொறுமையாக இருக்க வேண்டியதுதான். அதே சமயம் நமக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா யார்ட்டையாவது ஃபோனில் ஃபோன் பண்ணி கேட்கணும்னா அவங்க நம்மளையோட அவங்களுக்கு அந்த நேரத்தில் என்னன்னா நம்பிக்கை அதிகமாக இருக்கும். நம்ம நம்பிக்கை, நமக்கு அந்த நம்பிக்கை வந்து நம்ம சுகமாயிருங்கிற எண்ணம் நமக்கு மனசுல வந்துருச்சு. வந்ததுக்கு மேலே நமக்கு நம்பிக்கை இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ண, யாராவது ஃபோன் பண்ணி கேட்கும்போது இந்த சுகமாயிருங்கிற நமக்கு என் மனசுல என்ன எண்ணங்களை விதைக்கப்பட்டிருக்கோ அதே சுகமாயிருன்னு அவரும் சொல்லுவார். எப்போ இந்த ரெண்டும் ஒன்று சேருதோ அப்போ ஒன்று நல்லாக ஆரம்பிச்சிடும். அந்த நேரத்தில் இந்த உயிரோட்டம், உயிராற்றல், உடல் இயக்கம் நடைபெறும்போது நோய் நல்லாயிருது. அதே சமயம் என்ன அப்படின்னா நம்ம ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், போகும்போது வந்துட்டு ஒன்றும் இல்லைங்க சுகமாயிரும் நல்லாயிருங்க அப்படின்னு சொல்கிறாருன்னா நமக்கு அந்த நேரத்தில் என்ன மன திருப்தியாக இருக்குது, நமக்கு நல்லாயிருது. இதே இன்னொரு நபர் யார்ட்டையாவது போகிறோம், அவங்க ஒன்றுமே நல்லாகாதுங்க அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னா அந்த நேரம் நமக்கு என்ன என்ன நல்லாயிரும் என்ன தான் மனதில் இருக்குது. அப்போ நம்ம என்ன அப்படின்னா அந்த சுகமாயிரும் எண்ணத்தை நம்ம எப்போ நம்புறோமோ அப்போ நல்லா ஆரம்பிக்கும். இப்போ இதே ஒரு மருந்து சாப்பிட்றோம், நமக்கு அது மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னா சரியாக வேலை செய்யாது. அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா நீங்கள் நம்பி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்பிக்கை தான் அப்படிதான் வாழ்க்கையாக இருக்குது. எப்போ நம்ம சுகமாயிருங்கிற எண்ணம் எல்லாத்துக்கும் இருக்கும். ஒரு டாக்டர் வந்துட்டு ஒரு பேஷண்ட் இறந்து போயிடுவாருன்னு சொன்னாலும் இல்லை நான் உயிர் வாழ்வேன் எனக்கு நல்லா இருங்கிற எண்ணம் ஒரு மனதில் வந்து கண்டிப்பாக இருக்கும். எப்போ அதை நம்புறாரோ அவர் நல்லாக ஆரம்பிக்கிறார். இப்போ எவ்வளவோ மருத்துவ மருத்துவர்கள்ட்ட மருத்துவமனையில் போய் எவ்வளவோ பேர் நல்லாகாமல் இருப்பாங்க. எப்படி நல்லாகிறாங்க அப்படின்னா எப்போ அந்த மனதில் டாக்டர் கைவிடும் போது நல்லாங்கிற அந்த எண்ணத்தை நம்புறாரோ அப்போதான் நல்லாக ஆரம்பிக்கிறார். இல்லை சில பேர் ஏன் சீக்கிரமாக நல்லாயிறாங்கன்னா அவர் அந்த மருத்துவமனையோ மருத்துவரையோ மருந்துகளையோ நம்பலை, அந்த மனசை நம்புறாரு. அந்த மனசுல இறை வாக்கு இருக்கு, அந்த இறை செய்திகள் இருக்கு, இயற்கையால் கொடுக்கப்பட்ட அந்த சுகமாயிருங்கிற அந்த எண்ணம் நல்லாயிருங்கிற எண்ணத்தை நம்புறாரு, அப்போ நல்லாக ஆரம்பிக்குது. பொதுவாகவே இயற்கையில பார்த்தீங்கன்னா எல்லா எண்ணங்களும் பொதிக்கப்பட்டிருக்கு. எதுக்காக சொல்லணும் அப்படின்னா நம்ம ஒரு கடை வைக்கலாம்னு நினைப்போம். அந்த இயற்கை நமக்கு அறிவிச்சிருக்கு, கடை வச்சா நல்லா ஓடும், நல்லா போகும், இங்கே ஒரு கிளினிக் வைப்போம், இங்கே ஒரு ஷோரூம் வைப்போம், இங்கே ஒரு கடை போடுவோம், நமக்கு எண்ணங்களாக வரும், இந்த ஒரு செயல் செய்கிறாங்கிற எண்ணமாக வரும். எப்போ நம்ம அதை செய்யலையோ என்ன ஆகும் அப்படின்னா அந்த எண்ணங்கள் வந்துட்டு வேற ஒருத்தவங்களுக்கு வந்து போயிடும். நம்ம மனசுல வந்துட்டு அந்த எண்ணங்கள் இருக்கு, இயற்கை சொல்லிருச்சு, எப்போ நம்ம அதை வந்து ஏற்றுக்கிறோமோ அதை நம்ம செஞ்சுருவோம். எப்போ அதை நம்ம நிராகரிக்கிறோமோ அந்த எண்ணங்கள் வேற ஒருத்தருக்கு போயிடும். இப்போ நம்ம வைக்கலாம்னு நினச்சி அவர் வச்சுட்டாரு, நான் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணலாம்னு நினச்சி அவர் பண்ணிட்டாரு, நான் கேட்கலான்னு நினச்சி அவர் கேட்டுட்டார். ஏன் அப்படின்னா எப்போ அதை நீங்கள் உங்கள் எண்ணங்கள்லாம் உங்களுக்கு வருதோ அதை நீங்கள் வந்துட்டு நிராகரிச்சிடுறீங்க. எப்போ நிராகரிக்கிறீங்களோ அது இயற்கை வேற ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிறது, அவருடைய மனசுல அது போய் அவர் அந்த செயலை செஞ்சிடறாரு. பதில் என்ன தெரியுது அப்படின்னா, நல்லாங்கிற சுகமாகிற எண்ணம் உங்கள் மனசுல வந்துச்சு, அதை நீங்கள் வந்து நிராகரிச்சிட்டீங்க. அப்போ நீங்கள் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, அவர் என்ன பண்றாரு அப்படின்னா நல்லாவும் சொல்றாரு. எப்போ இதோட சேர்ந்து அது ஒன்று சேருதோ நீங்களே குணப்படுத்தி இருந்திருக்கலாம். ஆனால் அவர்கிட்ட கேட்கும் போது அந்த எண்ணங்கள் வந்து நீங்கள் அக்செப்ட் பண்றீங்க. எப்போ அக்செப்டன்ஸ் இருக்கோ அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு நல்லாக ஆரம்பிக்குது. ஃபோன் ஹீலிங் அப்படிங்கிறது என்னன்னா எண்ணங்கள் சம்மந்தப்பட்டது தான். எப்போ மனசு சுத்தமாக இருக்கோ அப்போ நோய்கள் நல்லாகும். ஒன்று நம்ம நல்லவங்களா இருக்கணும், இல்லை நல்லவங்களுடைய தொடர்பு வைக்கும்போது அவங்களுடைய இயற்கையோட தொடர்பு நல்லா இருக்கு, அவங்க சுத்தமான நபராக மிகச்சரியான நபராக இருக்காரு. அவருடைய வார்த்தைகள் என்ன பண்ணுது அப்படின்னா நம்ம குணப்படுத்திடுது. அப்போ என்ன, அவர் இறை தொடர்போட இயற்கை தொடர்போட இருக்காரு. அவருடைய தொடர்பு ஏற்படும் போது நமக்கு அதோடைய தொடர்பு கிடைக்கும் போது நம்ம நல்லா ஆயிரும். இப்போ ஃபோன் ஹீலிங் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம ஃபோன் பண்ணி பேசக்கூடிய நபருக்கு அவர் அந்த தூண்டுதல் ஏற்படுத்தணும். இப்போ அக்குபஞ்சர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா எண்ணங்களை கொண்டு, சரியான எண்ணங்களை கொண்டு தூண்டுதல், சரியான புள்ளியை ரெண்டு அர்த்தம் வரும். இப்போ எண்ணங்களை கொண்டு நம்ம தூண்டுறோம். சரி, மிகச்சரியான நபரால் மிகச்சரியான எண்ணங்களை கொண்டு தூண்டுதல் தான் அக்குபஞ்சர் அப்படிங்கிறது. ஃபோன் ஹீலிங் அப்படின்னா என்னன்னா எண்ணங்கள் அடிப்படையில் அப்படி உள்ளதுதான் இது. அந்த நல்லாயிரம் சுகமாயிரம் எண்ணத்தை அவங்க தூண்டி விடுறாங்க. அது ஒரு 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 நிமிஷம் கண்ணை மூடி இருக்க சொல்லியோ, இல்லை கண்ணை மூடி ரேக்கி அப்படிங்கிற முறையில் அந்த புள்ளியை தொடுவதன் மூலியமோ, இல்லை அக்குபஞ்சர் மூலியம் மூலியமாவோ, இல்லை ஏதோ எந்த மருத்துவம் தெரியுதோ அந்த மருத்துவத்துடைய உண்மை தெரிஞ்சு அது நல்லாகும் அப்படின்னு சொல்லும் போதோ, இல்லை அந்த மருத்துவத்துக்குண்டான விளக்கம் சொல்லும் போதோ, இல்லை இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை சரியாயிரும், இது இதுதான் இதுதான் இதுக்குண்டான காரணங்கள் சொல்லும் போதோ, இல்லை அதுக்குண்டான விளக்கங்கள் சொல்லும் போதோ, இல்லை அதற்கான வந்து ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தும் போதோ, ஆனால் இது எல்லாத்துக்கும் பின்னாடி உண்மை இருக்கணும். அந்த உண்மையை வந்துட்டு அவரும் புரிஞ்சவங்களா இருக்கணும். அந்த உண்மையை புரிய வைக்கக்கூடிய நபராக இருந்தாங்கன்னு சொன்னா கண்டிப்பா என்ன ஆகும்னா இது நல்லாயிரும். அப்ப என்ன அப்படின்னா எண்ணங்கள் சுத்தமா இருந்துச்சுன்னா எல்லாமே நல்லாகும். அடிப்படை என்னன்னா பொறுமையா இருக்கணும். எந்த ஒரு நோய் வந்தாலும் பொறுமையா இருங்க, அதுவா நல்லாயிரும். நன்றி.